வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான sakkara vallikilangu வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இந்த அடை வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது காலை சிற்றுண்டியாகவும் மாலை சிற்றுண்டியாகவும் செய்து கொடுக்கலாங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிடலாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட தயிர் பச்சடியெல்லாம் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடை செய்ய sakkara vallikilangu ஒரு கப் வர அளவுக்கு துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ மேல் நுனியும் கீழ் நுனியும் வெட்டி எடுத்தாச்சுங்க. மேல் தோலை சீவி எடுத்துக்கலாம். இப்போ மேல் தோலெல்லாம் சீவி சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. துருவிக்கலாம். அடை செய்ய தேவையான எல்லா பொருளுமே கலந்து வச்சுக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின sakkara vallikilangu எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கடைசியில் நான் கொஞ்சம் மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சிறிதளவு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் சீரகம், சிறிதளவு பொடியாக நறுக்கிற கருவேப்பிலை, மல்லித்தழை. இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அடமாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக அடமாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக பிசைஞ்சிருக்கேன். தேவையான அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து வச்சுக்கலாங்க. நீங்கள் வாழையில இல்லாட்டி பட்டர் சீட் இருந்தால் அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு தேவையான சைஸ்க்கு நீங்கள் தட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்கும்போது சரியாக இருக்குங்க. எனக்கு தோசைக்கல்லே டைரெக்டாக சுட தெரியறனாலங்க நான் அப்படியே சுட்டு எடுத்துக்கிறேன். தோசைக்கல் கொஞ்சம் காஞ்சி வந்துருச்சுங்க. தோசைக்கல் நல்லா காஞ்சி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டுருக்கேன். கையில் லேசாக கொஞ்சமாக ஈரத்தை நனைச்சிக்கணுங்க. கொஞ்சம் தேவையான சைஸ்க்கு அடமாவு எடுத்துகிட்டு லேசாக தட்டி விட்டுக்கலாங்க. ரொம்பவும் மொந்தமாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக மெல்லிசாக இல்லாமல் ஒரு மீடியமான அளவுகளில் தட்டி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. திருப்பி போட்டுக்கலாம். திரும்பியும் சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. திருப்பி போட்டு உங்களுக்கு வேகலைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி போட்டும் கூட வேக வச்சுக்கலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான sakkara vallikilangu வச்சு அடை செய்துட்டேங்க. இப்போ ஒரு அடை பிச்சு காட்டுறேங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட்லாங்க. இது கூட தயிர் பச்சடி, அது மட்டும் இல்லாமல் வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.